ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் கூட பிறந்தது ஒரு அக்கா ஒரு அண்ணன். நான் தான் லாஸ்ட் பொண்ணு, கடைக்குட்டி. இந்த வீடியோவில் எங்கள் அண்ணனோட தலை பொங்கல் சீர்வரிசை இறக்குறத வீடியோ எடுத்திருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். இடையில இடையில நான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ அவங்க என்னென்ன கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முறிப்பானை சின்னது பெருசு ரெண்டு எடுத்திருக்காங்க. அது போக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அடுப்பு, அதுவும் பித்தளையிலே வாங்கியிருக்காங்க. பொங்கலுக்கு மெயினான விஷயமே மஞ்சள் கொத்து தாங்க. அது வெத்தலை, பாக்கு, பூ, வாழைப்பழம், தேங்காய், கிழங்கு வகைகள், காய் வகைகள், கரும்பு, பழங்கள், பொங்க வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வெல்லம், சர்க்கரை, நெய், முந்திரி, ஏலக்காய், திராட்சை, அந்த மாதிரி எல்லாமே பொங்கலுக்கு தேவையான பச்சரிசி, புழுங்கல் அரிசி எல்லாமே கொண்டு வருவாங்க. இப்போ அவங்க கொண்டு வந்திருக்க பானை, ட்ரெஸ்ஸு இது எல்லாத்தையுமே பொண்ணு மாப்பிள்ளை கையில் கொடுத்து பூஜை அறையில் வந்து கொண்டு போய் வைங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க. அதுதான் இது. இப்போ வந்து அவங்க கொண்டு வந்த சில்வர் பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள், காப்பர் பாத்திரம், மஞ்சள் கொத்து, கரும்பு எல்லாத்தையுமே வந்து பூஜை ரூமில் வச்சு விளக்கேற்றி நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நிறைய பேர் வந்து மண் பானையும் வந்து கொண்டு வருவாங்க. இவங்க வந்து பித்தளை பானையும் கொண்டு வந்தாங்க, மண் பானையும் கொண்டு வந்தாங்க. எவ்வளோதான் பாத்திரங்கள் இருந்தாலும் அந்த மண் பாத்திரங்களுக்குள்ள அழகே தனிதாங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி கூடை மண் ஜாமான்லாம் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அண்ணனோட மாமியார் வந்து எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் வந்து இந்த மாதிரி கூடை அவங்க கையாலே பின்னி அதில் இந்த மாதிரி பொம்மை வச்சு பொங்கல் கிஃப்டாக கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுதாங்க நான் நான் ஃபஸ்ட் டைம் என்னோடய ஃபேஸ் வீடியோவில் காட்டுறேன்.
அவங்க வீட்டு சைடு எங்கள் வீட்டு சைடுன்னு மொத்தம் ஒரு ஐம்பது பேருக்கு சமைக்கிற மாதிரி இருந்துச்சு. அது நம்ம வீட்டில் சமைக்க முடியாது அப்படிங்கிறதுனால வீட்டுக்கே வந்து ரெண்டு சமையலுக்கு ஆள் வர சொல்லி செட்டிநாடு ஸ்டைலில் அசைவ விருந்து தாங்க ரெடி பண்ணியிருந்தோம். என்னென்ன மெனுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இது மட்டன் வறுவல், செம்ம டேஸ்ட் இருக்குங்க. இது வந்து எங்கள் அக்கா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கிறது வந்து ரத்தக்கூட்டு பொரியல். இதோட வீடியோ வந்து என்னோடய சேனலில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். சேமியா ஜவ்வரிசி போட்டு பால் பாயாசம். இது வந்து சிக்கன் சுக்கா வறுவல். இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேங்க, எனக்கு வேலையாக இருந்ததுனால. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ரெசிபி வாங்கி அப்லோட் பண்ணுறேன். எலும்பு சூப்பு, தயிர், அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய், மாங்காய், மொச்சை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஒரு வெண்டைக்காய் மண்டி. இதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். நண்டு. இந்த நண்டு யாருக்கு தான் பிடிக்காது. அந்த நண்டோட காலெல்லாம் எடுத்து நண்டு குழம்பு வச்சுட்டாங்க தனியாக. பீஸ் மட்டும் தனியாக எடுத்து நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கெட்டியான கிரேவி பண்ணியிருந்தாங்க. அது போக மட்டன் குழம்பு. இது வந்து எங்கள் அக்காவோட பொண்ணு, இது என்னோட பையன், ரொம்ப சேட்டைக்கார பையன். கடைசியில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு வெத்தலை போடுறதுக்கு வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சாச்சு. சாப்பாடு அப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப பசி வந்துருச்சு. அதனால் போய் இலையில உட்காந்து நல்ல ஒரு புடி பிடிச்சாச்சு. காரைக்குடி வந்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட்டுட்டு பார்க்கணுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிரியா மெஸ், அழகு மெஸ், அந்த மாதிரி நிறையா கடைகள் வந்து நான்வெஜ்ஜுக்கு ஃபேமஸான கடை இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு டேஸ்ட்டு அப்படியே எங்கள் வீட்டில் சமைச்சவங்க கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ வந்து நல்ல திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. எல்லோரும் கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. இப்போ வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்களே ட்ரெஸ்ஸு, அதில் வந்து அந்த கிடாய்க்கு வந்து காசு சொன்னேன்ல, அந்த காசு வந்து இதில் வச்சு அது கூடவே வந்து பொட்டு மஞ்சள் எல்லாம் வச்சு விபூதி பூசி விட்டு பொண்ணு மாப்பிள்ளைய வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. இவ்வளோ சீர் எடுத்துகிட்டு வந்த பொண்ணோட அம்மா அப்பாவுக்கு நம்ம வந்து ஏதாவது எடுத்து கொடுக்கணும்ல, வெறும் கையோடு அனுப்ப முடியாது. அதனால் பொண்ணோட அம்மா அப்பாவுக்கு வேஷ்டி, சட்டை, சேலை இந்த மாதிரிலாம் எடுத்து அவங்களுக்கு வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து கொடுத்துட்டாங்க. அவ்வளோதாங்க, ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. எல்லாரும் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நானும் கிளம்பி காரைக்குடி வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.